அம்மா, பிரியாணி செய்றீங்களா?
அமாவாசைடா செல்லம், இன்னைக்கு நான்வெஜ்லாம் செய்ய முடியாதுடா, வெஜ் தான் செய்யணும்.
அப்போ வெஜ்ல பிரியாணி மாதிரி செய்யுங்க.
MINT SOYA PANEER PULAO எப்படி பண்றதுன்னு பார்த்துருவோமா?
ஓகேம்மா.
எப்பவுமே வெஜ்னா பிரியாணி புலாவ்னு ஒரே மாதிரி செய்யாம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணி பாருங்க. இதை நீங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு கூட பேக் பண்ணி கொடுத்து விடலாம். ஒரு கப் பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சிடுங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜார்ல ஒரு கைப்பிடி ஃபுல்லா புதினா, நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில கொஞ்சமா நெய் இல்லைனா எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்க பன்னீர் சேர்த்து லைட்டா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. புலாவ் பண்றதுக்கு குக்கர்ல ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு சேர்த்து தாளிச்சதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு தக்காளி, தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதும் ஒரு கைப்பிடி பச்சை பட்டாணி, ஒரு கைப்பிடி சுடுதண்ணில ஊற வச்ச சோயா சங்ஸை சேர்த்து நல்லா கலந்து விட்டு இந்த ஸ்டேஜ்ல அரைச்சு வச்சிருக்க புதினா பேஸ்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சதும் ஊற வச்சிருக்க அரிசியை சேர்த்துட்டு கூடவே ஃப்ரை பண்ணி வச்சிருக்க பன்னீரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு குக்கர்ல ஒரு விசில் விட்டு ப்ரெஷர் போனதும் ஓப்பன் பண்ணி சர்வ் பண்ணீங்கன்னா டேஸ்டியான mint soya paneer pulao ready.
போன வீடியோல எந்த அம்மா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செல்லமா கேக்குறாங்கன்னு கேக்குறீங்க. அம்மானா செல்லமா தாங்க கேட்பாங்க, பின்ன அடிச்சாங்க கேட்பாங்க. என்னங்க இதெல்லாம் கமெண்ட்? அப்ப நீங்களாம் உங்க குழந்தைய அடிச்சுதான் கேட்பீங்களா? ஏங்க இப்படிலாம் கமெண்ட் பண்றீங்க?